வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Day5. நாம் நேற்று என்ன பார்த்தோம்? ஒரு வாழ்க்கை வந்து செல்லோட வாழ்க்கை வந்து ஒன்றோட ஒன்று சண்டை போட்டதுனாலேயோ இல்லை ஒன்றோட ஒன்று போட்டி போட்டுக்கிறதுனாலையோ உருவாகலை. அது ஒன்றோட ஒன்று ஒற்றுமை அடைஞ்சி கூட்டமாக வேலை செய்யலாம், ஒன்றை சார்ந்து ஒன்று இருக்கலாம்னு முடிவு எடுத்தப்போ தான் யூக்கரியோட்டிக் செல்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் மல்டிபிள் செல்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் தான் மல்டி செல் ஆர்கன்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்தோம். ஸோ லைஃப் காம்படிஷனில் ஸ்டார்ட் ஆகலை, கோஆப்ரேஷனில் ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்து என்னாச்சு? அடுத்து வந்து ஸ்பெஷலைஸ்டு செல்லாக உருவாச்சு. ஏன் ஸ்பெஷலைஸ்டு செல்லாக உருவாச்சு? பார்த்திங்கன்னா ஒரு செட் ஆஃப் செல் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், லங்ஸாக, அதாவது மூச்சு காற்றுக்கு ஒரு செட் ஆஃப் செல்ஸ் வந்து மசில்ஸ் வேலையும், ஒரு செட் ஆஃப் செல்ஸ் வந்து நர்வ்ஸ் வேலையும், ஒரு செட் ஆஃப் செல்ஸ் வந்து ஸ்கின் வேலையும், இப்படி தனித்தனியாக பிரிச்சுக்கிச்சே எதனால்? இப்போ வந்து ஒரு கிரிக்கெட் டீம் எடுத்துக்கலாம். கிரிக்கெட் டீமில் ஒரு கேப்டன் இருப்பார், ஒரு பேட்ஸ்மேன் இருப்பாங்க, அண்ட் பவுலரு, கீப்பரு, ஃபீல்டரு, ஆல்ரவுண்டரும் இருப்பாங்க. ஒரு கிரிக்கெட் டீம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிரிக்கெட் டீமில் எதுக்காக வந்து பவுலர் தனியாக இருக்கிறாங்க, எதுக்காக வந்து பேட்ஸ்மேன் தனியாக இருக்காங்க, எதுக்காக வந்து கீப்பர் தனியாக இருக்காங்க? எல்லாருக்கும் எல்லா வேலையும் தெரியுமே, எல்லாருமே கிரிக்கெட் ப்ளே பண்ணி தானே வந்திருப்பாங்க, எல்லாருமே எல்லாமே செய்யலாமே. அதுதான் அங்கே கிடையாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு டீமில் பெஸ்ட்டாக யார் இருக்காங்களோ, போலிங்கில் யார் இருக்காங்களோ அவங்கள தான் போட வைப்பாங்க. அண்டு பேட்ஸ்மேன் அதுலேயும் ஃபஸ்ட் டவுன் யார் இறங்குறது, செகண்ட் டவுன் யார் இறங்குறது, மிடில் ஆர்டர் யார் இறங்கணும், இது எல்லாமே ஸ்பெஷலைஸ்டாக வச்சுருப்பாங்க. இந்த ஆர்கனைஸ்டாக ஒர்க் பண்ணுறதுனால தான் ஒரு டீம் வந்து ஜெயிக்க முடியுது. அதுதான் அந்த ஆர்கனைஸ்டாக வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் ஸ்பெஷலாக நாம் அந்த செல்ஸ் வந்து மாடிஃபை பண்ணிக்கிச்சு. நான் இந்த வேலையை பார்க்குறேன், நான் இந்த வேலையை பார்க்குறேன், நான் இந்த வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அது ஆர்கனைஸ் பண்ணி ஸ்பெஷலைஸ்டாக ஒர்க் பண்ணதுனால தான் ஒவ்வொன்றுத்துக்கும் தனிப்பட்ட அந்த வேலை செய்யறதுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான, அது ஒரே வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்கள். ப்ரூஸ்லி வந்து ஒரு குவேட்டில் சொல்லியிருப்பார், நான் பல பஞ்சை வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணவனை பார்த்து பயப்பட மாட்டேன், ஒரே பஞ்சை பல தடவை ப்ராக்டிஸ் பண்ணவனை பார்த்து பயப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நீங்கள் மாஸ்டர் படம் பார்த்துருக்கலாம். அந்த மாஸ்டர் படத்தில் வந்து விஜய் சேதுபதி வந்து சார் வந்து ஒரே பஞ்சை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார், செவுத்துல குத்திக்கிட்டே இருப்பார். அந்த ஒரே பஞ்சை ப்ராக்டிஸ் பண்ண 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 அந்த இது ஸ்ட்ராங் ஆகிட்டு அவர் ஒரு பஞ்ச் விட்டால் உள்ளே இருக்கிற மொத்தமும் வந்து கொலாப்ஸ் ஆகிற அளவுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு கையாயிடும். அதுதான் ஒவ்வொரு செல்ஸும் தனக்கான தனித்தனி வேலைகளை நிர்ணயிச்சுக்கிட்டு தனித்தனியான வேலைகளை என்னென்ன செய்யணுமோ மொத்தமாக எல்லா செல்லும் எல்லாம் செய்யாமல் தனித்தனியான வேலைகளை செஞ்சு தனித்தனியான ரோலை இது பண்ணி நம்மளை சமூகத்தில் ஆரோக்கியமாக வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போது நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்கள் செல்ஸு ஒரு நோக்கத்தோடு தான், ஸ்ட்ராங்கான நோக்கத்தோடு தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் நீங்கள் சர்வைவலாக இருக்கிறீங்க, அதாவது நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க. ஒரு வேலை அது ரோல்ஸே இல்லாமல் எப்படின்னா போட்டோம் எப்படின்னா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு வேலை இருந்திருந்ததுன்னா அதால் கண்டிப்பாக ஒரு உடம்பை கட்டமைச்சிருக்க முடியாது, ஒரு உயிரை வந்து பாதுகாத்திருந்திருக்க முடியாது, ஒரு சுவாசத்தை உருவாக்கி இருந்திருக்க முடியாது, இன்னும் சொல்லப்போனால் நம்மளை நடக்க வச்சு கூட இருந்திருக்க முடியாது. அந்த செல்ஸுக்கே ஒரு ரோல் இருக்குது, ஒரு ஆம்பிஷன் இருக்குது அப்படின்னும் போது நம்மளை எத்தனை பேர் அந்த மாதிரி ஆம்பிஷன் வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியல. உங்கள் ஆம்பிஷன் என்னன்றது கீழே கமெண்ட்டில் கொடுங்க. அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.